Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் ஐந்து. பிரகாஷிடம் வம்பு செய்து வெளியே சென்றவள் மதியம் உணவு உண்ணும் நேரத்திற்கு சரியாய் பின்கட்டு வழியாய் வீட்டுக்குள் வந்தவளை பார்த்து, செல்லம்மா, ஏண்டி செக்கு மாடு கணக்கா இப்படி ஊரை சுத்திக்கிட்டு வாரியே, பொம்பளை பிள்ளையா ஒழுங்கா வீட்ல இருந்து அத்தைக்கு கூட மாட ஒத்தாசையா இருக்கலாம்ல என அடுப்படியில் இருந்தபடியே கண்டிக்க, தமிழ் வேகமாய் வந்தவள் ரெடியான பதார்த்தங்களை ஒரு தட்டில் வைத்து ஓரமாய் இருந்த ஆட்டுக்கல்லில் உட்கார்ந்து ருசித்தபடி சாப்பிட்டு கொண்டிருந்தாள். என்னடியே நான் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னமோ நமக்கு என்னன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இப்படி ஆட்டுக்கல்லில் உட்காராதன்னு என அவர் வசைப்பாட, அதனை கண்டும் காணாமல் தமிழ் உணவனை உண்ண சாரதாவோ, பொம்மி அப்பத்தான் சொன்ன கேட்கணும்டா சரி என மண்டையாட்டியபடி அருகில் அமர்ந்து கொண்டாள். இதைத்தானே நானும் சொன்னேன் என அவள் அப்பத்தா கேட்டு வைக்க, நீ சொன்னியா என திட்டுன என கை கழுவியபடியே அழகு காட்டி கூறிக்கொண்டே உள்ளே செல்ல, செல்லம்மா, சாரதா இவளை நினைச்சாதான் எனக்கு பக்குன்னு இருக்கு. இதுல மணியும் பிரகாஷும் எலியும் பூனையுமா இருக்காங்க. போதா குறைக்கு இவ ஜாதகப்படி இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள கல்யாணம் பண்ணணுமா, இல்லனா இருபத்தி எட்டுல தான் பண்ண முடியும்னு ஜோசியர் சொல்றாரு. என்னம்மா இப்படி சொல்றீங்க, அவளுக்கு போன மாசம் தானே இருபது முடிஞ்சு இருபத்தி ஒன்னு தொடங்குது. அதைத்தான் நானும் சொல்றேன், நீ அவ வயசு இருக்கிறப்ப பிரகாஷ் உன் கையில இருந்தான், இப்போ என்னவோ நீயும் உன் வீட்டுக்காரரும் அவளை குழந்தை குழந்தைன்னு தாங்குறீங்க ஏன்னா அவர் பொரிய. அம்மா என்ன இப்படி சொல்றீங்க, நீங்க சொன்ன காரணத்துக்காக எல்லாம் இப்ப கல்யாணம் பண்ண முடியுமா சொல்லுங்க? என்னவோ பண்ணுங்க, ஆனா எனக்கு இன்னும் ஆறு மாசத்துல அவளுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிப்புட்டேன் என்றார் தீர்மானமாய். அம்மா தம்பி என்ன நினைக்கிறானோ என சாரதா கூற, ம் அவன் என்ன நினைக்க போறான், ஒரு அப்பனா அவன் தான் இதெல்லாம் யோசிக்க வேணும், எங்க அதை யோசிக்கிறான். இவர்கள் சம்பாஷணைகளை கேட்டபடி உள்ளே வந்தனர் சண்முகமும் வெங்கடேஷும். சண்முகம், அத்த மணி குழந்தை, அவளுக்கு என்ன இப்போ அவசரம் என கூற வெங்கடேஷ் மனதிலும் இதே எண்ணம் தோன்ற, ஆனால் இப்போது தான் பேசினால் செல்லம்மா ஒத்துக்கொள்ள மாட்டார் என்பதால் அமைதியாயிருந்தார். என்ன நீங்க எப்பவும் குழந்தை குழந்தைன்னு, நீங்க சாரதாவை கல்யாணம் பண்றப்ப அவளுக்கு பதினெட்டு தான் முடிஞ்சுது, இப்போ நீங்க ஒழுங்கா வாழாமலா இருக்கீங்க எனவும் சண்முகம்தான் என்ன சொல்வது என்று தெரியாமல் முழித்தார். வெங்கடேஷோ, மா அவ படிப்பு முடியட்டும், பிரகாஷுக்கு இப்பதான் வேலை கிடைச்சிருக்கு, இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் போகட்டும், அப்போ அவளுக்கு இன்னும் கொஞ்சம் விவரம் தெரியும் என இழுக்க, செல்லம்மா, இங்க பாரு வெங்கடேசு, நான் அன்னைக்கே ஜோசியர் சொன்ன விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீ நம்புறியோ இல்லையோ நான் நம்புறேன், என் பேத்திக்கு நான் கல்யாணம் பண்றதா முடிவு பண்ணிட்டேன். அவ்வளவுதான் என்பதைப் போல அவர் புடவை உதிரி இடுப்பில் சொருகியபடி வெளியே செல்ல, மற்ற மூவரும் என்ன செய்வது என ஒருவர் மூஞ்சியை ஒருவர் பார்த்தபடி இருந்தனர். அதே நேரம் வெளியில் தமிழ் யாரையோ வரவேற்பதை உணர்ந்து மூவரும் வெளியே சென்று பார்த்தனர். வெங்கடேஷ், ஏய் வாடா வாடா சேகரு என அழைத்து அருகில் இருந்த அவர் மனைவி மலரை பார்த்து, வாமா மலரு என அமர சொல்லி, மணி என்ன பார்த்துக்கிட்டு நிக்கிற, போய் மாமாவுக்கு தண்ணி எடுத்துட்டு வா. ம் என தலையை ஆட்டியபடி சென்றவளை பார்த்து தழுதழுக்கும் குரலுடன் மலர், அண்ணா மணி அப்படியே அவ அம்மா கண்மணி மாதிரியே இருக்கா என கலங்கிய கண்ணீரை துடைக்க வெங்கடேஷ் தலையை ஆட்டினார். சண்முகமும் கண் கலங்க அதை பார்த்த சாரதா சூழ்நிலையை இலகுவாக்க, என்ன மலர், என்ன விசேஷம், கையில என்ன பத்திரிக்கை என கேட்டார். மலர் உடனே கண்களை துடைத்து கொண்டு, பாருங்க அண்ணி, வந்த விஷயத்த மறந்துட்டோம் என பத்திரிக்கையை எடுத்து, நம்ம ரேவதிக்கு தான் கல்யாணம் வச்சிருக்கோம், நாங்க மதுரை வந்து பத்திரிக்கை வைக்கணும்னு தான் இருந்தோம், ஆனா உங்களை இங்க பார்த்ததுல இங்க கொடுக்கறோம், தப்பா நினைச்சுக்காம வந்துடணும். சாரதா, இதுல என்ன இருக்கு, இதுவும் எங்க வீடுதான், கொடு. ஆமா கல்யாணம் எங்க, உங்க ஊர் வத்தல குண்டுலையா என பத்திரிகையை வாங்கி பார்த்தவர், என்ன கொடைக்கானலையா, ஏன் இப்படி அங்க கொண்டு போய் வச்சிட்டீங்க என கேட்டுக்கொண்டிருக்கும் போதே தண்ணீருடன் அங்கு வந்த தமிழ், அத்தை யாருக்கு கல்யாணம் என கேட்டாள். எல்லாம் உன் ஃப்ரெண்டு ரேவதிக்கு தான் கல்யாணம் என மலர் கூறினாள். என்ன ரேவதிக்கா, அன்னைக்கு பேசினப்ப கூட சொல்லல, இருங்க அவளை பேசிக்கிறேன் என பத்திரிகையை வாங்கி பார்த்தவள் போனை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றுவிட வெங்கடேஷ் பத்திரிகை வாங்கி பார்த்து கொண்டே, என்னடா கொடைக்கானலா, ஏண்டா என்றார். அதை ஏண்டா கேக்குற, மாப்பிள்ளை சொந்த ஊரே அதுதான், அப்புறம் வேற என்ன பண்ண சொல்ற என இவர் திருப்பி கேட்டார். ஓ ஆமா, இது என்ன ஆவணி கல்யாணத்துக்கு ஆணிலேயே பத்திரிக்கை வைக்கிற? சாரதா, என்ன தம்பி, ஆடியில தான் எந்த விஷயமும் பண்ண மாட்டாங்கல்ல, அதனால தான் இந்த மாசமே கொடுக்கறாங்க. சரி சரி வாங்க சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம் என உணவருந்தி விட்டு வர செல்லம்மா, ரேவதி கூட நம்ம மணியை விட ஆறு மாசம்தான் பெரியவ, ஏதோ கல்யாணம் பண்ணி வைக்கலையா, என்னமோ இவங்க இருக்கிறவங்களுக்கு தான் என்னமோ குழந்தை குழந்தைன்னு சொல்லிக்கிட்டேன். சேகர் புரியாமல் வெங்கடேஷை பார்த்தார். வெங்கடேஷ் உடனே, மா சுமாருங்க. என்னடா என்றார் சேகர். ஒண்ணுமில்ல சேகர், நீ வரும்போதுதான் அம்மா மணி கல்யாணம் விஷயமா பேசுனாங்க, நாங்க வேணா இன்னும் ரெண்டு வருஷம் போகட்டும்னு சொல்லிட்டு இருந்தோம், அதை தான் சொல்றாங்க என்றவர் நடந்ததை சுருக்கமாக சொன்னார். ஓ பிரகாஷ்னா யாரு, நம்ம சாரதா அக்கா பையன் தானே? ஆமாடா, இந்த வருஷம் தான் இன்ஜினியரிங் படிப்பு முடிச்சிருக்காரு, வேலை கிடைச்சிருச்சு. மணிக்கு இது மூணாவது வருஷம், அதான் யோசனை. படிப்புக்கும் இதுக்கும் என்ன, அப்படி போனாலும் இன்னும் ஒரு வருஷம் தானே, பேசாம கல்யாணத்தை முடிச்சு விடுடா, அது போற போக்கு யாருக்கும் தெரியாதுடா, எல்லாமே அதை தான் அந்த நேரத்தில் நடந்துடணும். அம்மா சொன்ன மாதிரி ஜாதகத்துல சொன்னது உண்மையா இருந்தா என்ன பண்றது, அதனால பேசாம கல்யாணத்தை பண்ணி விடு என அவர்கள் இருவரும் சொல்ல, அப்போதுதான் பிரகாஷ் உள்ளே வர அவனை பார்த்த சேகர், என்னடா அது நம்ம பிரகாஷ், அது ஆளு இவ்வளவு வளர்ந்துட்டான், பேசாம நான் சொல்றத செஞ்சிடுடா என்று பேசியபடியே வெளியே சென்றனர். வெளியில் சென்றவர்களை புரியாத பார்வை பார்த்து கொண்டே, யாருமா அவங்க என சாரதாவிடம் கேட்க, அவளும் பத்திரிகை பார்த்து கொண்டே, அதுவும் மாமா கூட வேலை பார்த்தவரு, உங்க அத்தை கூட அந்த மலருக்கு நல்ல சிநேகிதன் தான்ப்பா, இங்க தான் இருந்தாங்க, அப்புறம் அவங்க ஊருக்கே மாத்திக்கிட்டு போயிட்டாங்க. ஓ ஓகே. ஆமா மணி எங்க? என்னடா அது அதிசயமா அவளை தேடுற? ஆமா நீ எங்க போன என சாரதா கேட்க, அட அவ எங்கம்மா என கண்களால் தேடிக்கொண்டே மீண்டும் கேட்க, இந்த கல்யாண பொண்ணுகிட்ட பேசுறேன்னு போனாடா, டவர் கிடைக்கலன்னு பின்கட்டுல இருக்காளோ என்னவோ, இல்ல மாடியில இருக்காளான்னு தெரியலையே என்றார் சாரதா. ம் நான் போய் அவளை பார்த்துட்டு வரேன் என இரண்டு இரண்டு எட்டுகளாக மாடியில் ஏற சாரதா அதனை சிரிப்புடன் பார்க்க செல்லம்மா அதனை அர்த்தத்துடன் பார்த்து புன்னகைத்தார். ஏ மணி, இங்க என்னடி பண்ற என மாடியின் சுவரின் மேல் ஏறி பிரகாஷ் அமர, டே டப்பா, இது ஒன்றும் உங்க வீடு மாதிரி புதுசா கட்டுனதில்ல, எங்க தாத்தா மிஸ்டர் உடையப்பன் கட்டுனது, அதுவும் உங்க ஆச்சியை கட்டுறதுக்கு முன்னாடி கட்டுனது, பாத்துக்கோ, நீ பாட்டுக்கு உட்கார்றேன்னு உடச்சு போடுறாத, பாவம் உங்க மாமா வாத்தியாரு ஒன்னும் பெருசா சம்பாதிக்கல என படபட பட்டாசாக அவனை வாரி விட்டு மத்தாப்பாக சிரிக்க, அடி பாவி, நான் வந்து உட்கார்ந்தது தப்பா, எதுக்கு போய் இவ்வளவு பேசுற என்றான். தமிழ் சிரித்து கொண்டே, அது சரி, எதுக்கு என்ன கூப்பிட்ட என கேட்க, நீ பேசுனதுல நான் என்ன சொல்ல வந்தேனே மறந்துட்டேன் பாரு என கையில் இருந்த சிம் கார்டை எடுத்து அவளின் கைகளில் திணிக்க, என்ன இது? Sim card. அது தெரியுது, எனக்கு எதுக்கு? ஏய் லூசே, நீ தானே உன்னோட நெட்வொர்க் ஒழுங்கா டவர் கிடைக்கலன்னு சொன்ன, அதான். ஓஹோ, இது ஒழுங்கா கிடைக்குமா? கிடைக்குதாம், என் ஃப்ரெண்டு சொன்னா. இதே இந்தியாவில் எங்கே போனாலும் ஒரே நம்பரை யூஸ் பண்ணலாமாம், அதுவும் எல்லா ஊர்லேயும் டவர் வச்சுட்டாங்களாம். ஓ என சிம் கவரை பார்த்தவள், ஓனர் ரொம்ப ரசனையானவன் போல. ஏன்? பின்ன லாவெண்டரும் ஒயிட்டும் கவர்ல போட்டிருக்கான் பாரு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்றாள். பிரகாஷும், ஓ மேடம் சொல்லிதான் அப்படி போட்டிருப்பானோ என்னவோ. ஆமா, அதுக்கு என்னடா என அவனிடம் சண்டையிட தயாராக, ஆமாவா, ஏண்டி அவன் என்ன உன் மாமா மகனா இல்ல அத்தை மகனா, நீ சொல்லி அவன் போட என சிரிக்க, ம் என்னை கல்யாணம் பண்ணிக்க போறவன். அந்த நேரத்தில் அவளை கடந்து சென்ற தேவதைகள் ஆசீர்வதித்து சென்றனர் போல. அதுவே பிற்காலத்தில் நடக்கப் போவதை உணர்ந்து, ஆமா இந்த கருவாச்சியை கட்ட அவன் அங்கிருந்து வரப்போறான் என்றான் சிரித்து கொண்டே. வேணாண்டா டப்பா, ஏதோ சிம் கார்டு வாங்கி வந்துட்டேன்னு அமைதியா இருக்கேன், போனா போகுது, மாட்டி கொடு என தன் போனை நீட்டினாள். போனை வாங்கி பார்த்தவன் சிம் கார்டை மாட்டியபடியே, ஏண்டி இம்புட்டு வாய் பேசுறியே, மாமா கிட்ட சொல்லி வேற கேமரா போனு வாங்கி தர சொல்ல வேண்டியதானே, இன்னும் இந்த செங்கல் கல் போனையே வச்சு சுத்திக்கிட்டு இருக்க. ஏன் நீ சொல்ல மாட்ட, உனக்கெல்லாம் கேட்டதும் கிடைச்சதுல அந்த பகுமானம். இங்க வாத்தியாரே நினைச்சாலும் உங்க ஆச்சி நடுவுல விழுந்து புரண்டு ஒப்பாரி வச்சு பொம்பளை பிள்ளைக்கு எதுக்கு போனுன்னு நிறுத்திவிடும் தெரியுமா என்றாள்.
சரி சரி, ஆச்சை திட்டாத, நான் உனக்கு வேலைக்கு போனது முதல் மாச சம்பளத்துல உனக்கு ஒரு ஆப்பிளே வாங்கித்தரேன் என்றான். அட கஞ்ச பயலே, போயும் போயும் ஒரே ஒரு ஆப்பிளை வாங்கி தரேன்னு சொல்ற பாரு, அப்படியே உனக்கு உங்க ஆச்சி புத்தி என தமிழ் நொடிக்க பிரகாஷ் அவள் தலையில் தட்டி, ஏண்டி உனக்கு எப்பவும் திங்கிற நினப்பு தானா குந்தாணி, ஆப்பிள்னா ஃபோனுடி, ரொம்ப விலை கூட, நானே இன்னும் வாங்கல, உனக்கு வாங்கி தரேன்னு சொன்னேன் பாரு, என்ன செருப்பால் அடிக்கணும். இருடடப்பா, மச்சுக்கு வரதால போட்டுட்டு வரல, கீழே இருக்கு எடுத்துட்டு வாரேன் என அவன் கையில் அகப்படாமல் சிட்டாக பறந்தாள். இங்கே விக்ரம் அவனின் அதே பரபரப்புடன் கிளம்பிக் கொண்டிருந்தான். எல்லாத்துக்கும் ஜெயாவை கூப்பிட தேவ்தான், விக்கி நீ என்ன சின்ன பிள்ளையா இப்படி எல்லாத்துக்கும் அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு? விக்ரமும், நான் இன்னும் கிளம்பல மிஸ்டர் தேவாதித்யன், அது வரைக்கும் அவங்க என் அம்மா தான் என ஜெயாவை கட்டிக்கொள்ள இன்னும் சிறு பிள்ளையாய் இருக்கும் மகனின் தலையை வருடி விட்டு, ஆதிக்கண்ணா இன்னும் டென் டேஸ்ல உன் பர்த்டே வருதுல, அதுக்கு நீ ரிட்டர்ன் ஆயிடுவல, இல்ல மாம் அங்க வருவேன், ஓகே மாம் நீங்க அங்க வாங்க இவரை விட்டுட்டு, I am going to miss you badly என சிறு பிள்ளையாய் கட்டிக்கொள்ள, ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் இந்த அலுவு பண்றீங்க, ஏதோ இப்பதான் ஸ்கூலுக்கு போற புள்ள மாதிரி. அப்படி சொல்லுங்க பாஸ் என சந்திரவும் உள்ளே வர விக்கி அவனிடம் என்னடா என தன் கண்களை சுருக்கி கேட்க, ஒண்ணுமில்லையே பாஸ் ஒண்ணுமில்ல என்றான் சந்துரு. அது என விக்கி கூறும்போதே ஜெயா அவனை அவள் அருகில் குனிய சொல்ல அவன் குனிந்ததும் பிளாட்டினத்தில் செயின் ஒன்றில் வி என்று எழுத்திருக்க அதனை அவன் கழுத்தில் மாட்டினார். மாம் இது என்ன புதுசா என கேட்க, இது உன் பர்த்டேக்கு வாங்கின, ஆனா இன்னைக்கே போட்டு விடணும்னு தோணுது. மாம் you know me, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது என கலட்ட போக ஜெயாவோ, நோ ஆதி, நான் இருந்தாலும் இல்லாட்டியும் நீ இதை கலட்டக்கூடாதுன்னு சொல்லிட்ட என அவர் கூறும்போது துர்தேவதைகள் அவளை தாண்டி சென்று இருப்பார்கள் போலும். அவர் சொன்ன வார்த்தையின் உண்மை விக்கிக்கு புரிந்து, மாம் நீங்க எப்படி அப்படியெல்லாம் சொல்லலாம், அவ்வளோ சீக்கிரம் உங்களை என்கிட்ட இருந்து யாரும் எடுத்துட்டு போக மாட்டாங்க. உங்களுக்கு ஆதியை தான் தெரியும், விக்ரம தெரியாது. எதுவா இருந்தாலும் என்னை மீறி தான் உங்ககிட்ட வரும் என தாயின் மடியில் படுத்து புலம்பிக் கொண்டிருந்தான் விக்ரமாதித்யன். தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.